காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபையும் நன்மையும் தொடர பண்ணுவாராக. வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பத்மத்தீவிலே வைத்து யோவானுக்கு கர்த்தர் பரலோக காட்சியை காண்பித்துக் கொடுக்கிறார். அவன் ஆவிக்குள்ளாகி அநேக காரியங்களை காண்கிறான். அப்பொழுது அங்கு ஒரு புஸ்தகம் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்தில் இருப்பதை பார்க்கிறான். அது முத்திரை போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறான். அதை அங்கிருக்கிற ஒருவருக்கும் திறந்து வாசிக்க அந்த முத்திரையை உடைக்க முடியாதிருந்ததை பார்த்து யோவான் சத்தமிட்டு அழுகிறான். மூன்றாவது வசனம், வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாதிருந்தது. நான்காவது வசனம், ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவனாக காணப்படாததினால் நான் மிகவும் அழுதேன். அப்படி அழுத போது அங்கே இருந்த மூப்பர்களில் ஒருவன் யோவானை பார்த்து சொல்லுகிறான், நீ அழவேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த நாளிலே இந்த வார்த்தையை எடுத்து பேச காரணம் இதுதான். நம்முடைய அழுகையை மாற்ற ஒருவருக்கு மாத்திரமே முடியும். அவர்தான் யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென். வேறு ஒருவனும் இல்லையா, ஒருவனும் இல்லையா என்று சொல்லிதான் இந்த யோவான் மிகவும் அழுதான். என் கண்ணீரை மாற்ற, இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ண, ஆமென், இந்த காரியத்தை எனக்காக நடப்பித்து தர ஒருவரும் இல்லையா என்று யாராவது அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து இந்த நாளிலே கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறார். நீ அழ வேண்டாம், இதோ ஒருவர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அவர் யூதா கோத்திரத்து சிங்கம், அவர் தாவீதின் வேருமானவர், அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். சீஷர்களிடத்துல என்ன சொன்னார் ஆண்டவர்? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் உலகத்தை ஜெயித்தேன். அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், அவர் ஜெயித்தது என் அழுகையை மாற்ற, உங்கள் அழுகையை மாற்ற கர்த்தர் இருக்கிறார். அவர் கையில் உங்களை விட்டு கொடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லா முகங்களிலுடைய கண்ணீரையும் துடைப்பார். எந்த மனிதனாலும் கூடாதது அவரால கூடும். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழாகிலும் ஒருவருக்கும் செய்யக்கூடாதது, முடியாதது அவராலே முடியும், அவருக்கு மட்டும் கூடும். அவர் ஜெயித்தது என் அழுகைய, உங்கள் அழுகையை மாற்ற. இனி அழ வேண்டாம், அவர் பார்த்து கொள்வார். அவரை நினைத்து துதியுங்கள், அவரிடத்துல உங்களை விட்டு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் இருக்கிறீர் ஆண்டவரே, எங்கள் அழுகையை மாற்ற உம்மால் மாத்திரமே கூடும் அப்பா. நீர் ஜெயித்தது எங்கள் அழுகையை மாற்ற என நினைக்கும் போது எவ்வளவு பாக்கியம், எவ்வளவு ஆறுதல் அப்பா. நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாம் மகிமைகள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.